கழிவு மேலாண்மையில் நாட்டின் பிற கோவில்களுக்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் முன்மாதிரியாக திகழ்கிறது. தூய்மை என்பது நாகரிகத்தின் பிரதிபலிப்பு. சுத்தமான திருமலைக்கு அனைத்து பக்தர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என கூடுதல் இஓ வெங்கையா சௌத்ரி. திருமலையில் உள்ள லட்டு கவுண்டரில் தேவஸ்தான அதிகாரிகளுடன் கூடுதல் இஓ வெங்கையா சௌத்ரி தூய்மை ஆந்திரா உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தூய்மை என்பது நாகரிகம் மற்றும் கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பு. சுத்தம் எங்கு உள்ளதோ அங்கு நிர்வாகம் மற்றும் ஒழுக்கம் நிறைந்திருக்கும். தூய்மை ஆந்திர பிரதேசத்தின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமையன்று தூய்மை திருமலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படும். திருமலையில் தூய்மைக்காக பல திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருமலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தூய்மைக்காக ஆயிரத்தி இருநூறு ஊழியர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். தேவஸ்தானத்தின் சுகாதாரத்துறை தொடர்ந்து தூய்மையை கண்காணித்து வருகிறது. கடந்த ஏழு மாதங்களாக திருமலையில் கழிவு மேலாண்மைக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. திருமலை குப்பை கிடங்கில் குவிந்துள்ள இரண்டு லட்சம் டன் குப்பைகள் இயற்கை உரமாக மாற்றப்பட்டுள்ளது. அடுத்த இரண்டு மாதங்களில் மேலும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் மரபு கழிவுகள் முழுமையாக அகற்றப்படும். திருமலையில் தினமும் எழுபத்தி எட்டு மெட்ரிக் டன் மக்கும் மற்றும் மக்கா குப்பைகள் சேகரிக்கப்படுகிறது. திருமலையில் அமைக்கப்படும் ஐஓசிஎல் ஆலை ஜூலை மாதத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் ஈரக்கழிவுகளிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து மெட்ரிக் டன் எரிவாயுவை உற்பத்தி செய்து திருமலையில் உள்ள தரிகொண்டா வெங்காம்பா அன்ன பிரசாத மையத்தில் அவை சமையலுக்கு பயன்படுத்தப்படும். திருமலையில் ரத சப்தமி தினத்தன்று பக்தர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட கருத்துக்களில் தொண்ணூத்தி ஏழு சதவீத பக்தர்கள் தூய்மையை குறித்து திருப்தி தெரிவித்தனர். அதிக அளவு கழிவுகள் இருப்ப போதிலும் குப்பைகள் உடனடியாக அகற்றப்பட்டு குப்பை கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டது. தூய்மை திருமலை திட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் அனைத்து பக்தர்களும் திருப்தி தேவஸ்தானத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி குப்பைகளை முறையாக பிரித்து நியமிக்கப்பட குப்பை தொட்டிகளில் போட்டால் தூய்மை பணியாளர்கள் தங்கள் பணியை செய்வதில் எளிதாக இருக்கும். வரும் காலங்களில் கழிவு மேலாண்மையில் நாட்டின் பிற கோவில்களுக்கு தேவஸ்தானம் முன்மாதிரியாக திகழும் என்று கூடுதல் செயல் அதிகாரி வெங்கையா சௌத்ரி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை செயல் அதிகாரி லோகநாதம், இஇ ஒன் சுப்பிரமணியம், சுகாதார அதிகாரி மதுசூதனன், யூனிட் அதிகாரி தியாகராஜு மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ఎవ్రీ ప్రతి మంత్ మూడో శనివారాన్ని స్వచ్ఛ తిరుమలగా పరిగణించి అనేక కార్యక్రమాలు చేపట్టడం జరిగింది. మీకు ఇప్పటికే తెలుసు, తిరుమలలో స్వచ్ఛత కోసం అనేక కార్యక్రమాలు చేపట్టడం జరిగింది. ఇది నిరంతరంగా సాగే ప్రక్రియ. ఇక్కడ ఎప్పటికి కూడా ట్వంటీ ఫోర్ అవర్స్ దాదాపు దాదాపు పన్నెండు వందల మంది నిరంతరము కూడా ఈ కార్యక్రమంలో పార్టిసిపేట్ చేస్తూ ఉంటారు. ఇది.